ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எமரால்ட் பேங்கிள்ஸ். இந்த பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த பேங்கிள் சேல்ஸ்க்குமே இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் பேங்கிள் பார்த்தீங்கன்னா டூ லைனில் வரக்கூடிய பேங்கிள்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மல்டி கலரில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து 2.6 சைஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேங்க. இது ஃபுல் ஒயிட்டு. இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு மல்டி கலரில், அதாவது ruby and green colour stones வருது. இப்போ நான் காமிக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.6 வருதுங்க. ஸோ ரேண்டமாக எடுக்கிறதா 2.6 சைஸ் எடுக்கலாம். உங்களுக்கு பேங்கிள் சைஸ் தெரியாது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற பேங்கிளில் சென்டராக ஒரு ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணி எங்களுக்கு அதோட ஃபோட்டோ அனுப்பினா கூட உங்களுக்கு அந்த சைஸ் பிரகாரம் நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் ரெண்டு கலர் காமிக்கிறேன். ஒன்று வந்து மல்டி கலர் சூப்பராக இருக்குது. ரியால் கோல்டில் வர மாதிரி வருது பாருங்கள். ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸில் வருது, ஓப்பன் கிடையாது, செமி க்ளோஸில் வருது. ஸ்டோன் அவ்வளோ சீக்கிரம் கீழே விழாது. மல்டி, அதுக்கப்புறம் வந்து red and white colour combination. So இந்த இடத்துல உங்களுக்கு ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ் வருது அண்ட் ஃபுல்லாக வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ். ஸோ இதுவுமே வந்து 2.6. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட் கூட அவைலபிள் இருக்குது. டபுள் லேயரில் வருது. ஸோ ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். ரியால் கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். வேர் பண்ணால் உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் இந்த மூணு colours available: full white and red white and multi colours. Three colours available. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 850 rupees plus shipping cost. 850 ரூபா plus shipping, 850 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 850 plus shipping. Full red white and full white and multi colour. 850 ரூபா வரும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். சைஸ் வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சைஸ் மென்ஷன் பண்ணாமல் ஆர்டர், மீன் சைஸ் மென்ஷன் பண்ணலைன்னா உங்களுக்கு 2.6ஆக வரும். ரேண்டம் சைஸ் 2.6இல் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நவரத்னா பேங்கிள்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24, 26 all sizes available. 210 கூட இதில் இருக்கும்.
ஐம்பொன்னில் நவரத்னா bangle, 550 rupees plus shipping cost. 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. 550 plus shipping cost. Size வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணிவிடுங்க. 24, 26, 28 sizes available. Back side வந்து உங்களுக்கு ஓப்பன் வரும். 550 plus shipping. So எப்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா emerald colour bangles, 499 rupees plus shipping cost. 499 rupees plus shipping. இப்போ நான் காமிக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28, 499 plus shipping cost. And இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா ரூபி இருக்குது. ரூபி கலர் வந்து உங்களுக்கு 550 வரும், 550 ரூபா வரும். Full ruby. 550 plus shipping. Ruby colour stones. எப்போவுமே மற்ற ஸ்டோனோட ரூபி ஸ்டோன்ஸோட காஸ்ட் வந்து டிஃபர் ஆகும். 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வருது நார்மல் ஸ்டோன்ஸை விட, நார்மல் கலர்ஸை விட. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா red and white colour, red with white. இது உங்களுக்கு 550 ரூபா வரும். Red with white colour stones. So it's common, எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். என்ன கலர் ட்ரெஸ் காம்பினேஷனாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். It's common colour, 550 rupees. இதுவுமே 24, 26, 28 sizes வந்து அவைலபிள் இருக்குது. 550 plus shipping cost. 550 ரூபா வரும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து கூடுதலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த பேட்டர்ன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. இதில் ஸ்டோன்ஸ் வந்து ரெட் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான். ஸ்டோன் குவான்டிட்டி வந்து same quantity. 850 rupees plus shipping cost. 850 ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். 850 ரூபா plus shipping cost. 850. Courier charge அடிஷ்னலாக வரும். கொரியர் சார்ஜ் உங்கள் லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் ஆகும். லொக்கேஷன், அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிவிட்டு நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்கலாம். எடுத்த உடனே கொரியர் சார்ஜ் கேட்டிங்கன்னா என்ன லொக்கேஷனோ அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரைஸ் சார்ஜ் வருங்க. ஸோ அடுத்து வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் சூப்பரான ஒரு பேங்கிள்ஸ். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸு. இதில் வந்து ஸ்டோன் கம்மியாக இருக்கும், மெட்டீரியல் மட்டும் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும். So 499 rupees plus shipping. Full white ஸ்டோன்ஸில் வருது. 499 rupees plus shipping cost.
இது வந்து உங்களுக்கு இந்த கிராஸ் டைப்பில் வரும். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் 499 ப்ளஸ் ஷிப்பிங், 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம், இதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. அடுத்து இன்னொரு பேட்டர்ன் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான பேங்கிள்ஸ். ஸோ இதில் வந்து பீகாக் பேட்டர்ன்ஸ் ஒர்க் வருது. டபுள் லேயரில், double layer full white stones, அதாவது மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டி, ஃபினிஷிங் ஒர்க் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். 550 ரூபா plus shipping cost, 550 rupees plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், 550 ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 550 plus shipping charge. Full white ஸ்டோன்ஸில் and peacock patterns வர இடத்துல மட்டும் உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் வருது. அடுத்து வந்து ஒரு நவரத்னா பேங்கிள். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் இந்த பேட்டர்ன்ஸில். 499 rupees plus shipping cost வரும் இந்த பேட்டர்ன்ஸில். இதுவும் நவரத்னா பேங்கிள்ஸ். சாரி, இது rate 550 rupees plus shipping, 550 plus shipping charge, 550 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். All sizes available. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான பேங்கிள், லைக் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ஏடி பேங்கிள் 3 லேயரில் வருதுங்க. சூப்பராக இருக்கும் இந்த பேங்கிள்ஸ். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் 699 rupees plus shipping, 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வருது 3 லேயரில். ப்ரீமியம் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது அப்படியே கோல்டில் வர மாதிரியே வரும் உங்களுக்கு. Full AD stones work. Back side வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து செமி க்ளோஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. 699 plus shipping cost. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 plus shipping. Okay friends, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.